என்ன தான் வாழ்க்கை நம்மளை ஒரு கட்டத்துக்குள்ளே அடைச்சி போட்டிருந்தாலும் நிறையா வந்து நம்ம லைஃப்பில் பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்ட்டு அதெல்லாம் தகர்த்து எறிஞ்சிட்டு நம்ம பாட்டுக்கு போய்க்கிட்டே இருக்கணும். அதுதான் வந்து வாழ்க்கையில் முதல்ல நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயம். எவன் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, போய்க்கினே இருக்கணும். நம்ம வாழ்க்கையில் நம்ம வேலையை கரெக்டாக பார்க்கணும். அதுக்கு நம்ம எவ்வளோ முயற்சி செஞ்சு நம்ம ஒரு ஒர்க்கை பண்ணுறோமோ அதை நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். லைஃப்பில் வந்து நம்மளுக்கான உயர்வு நம்மளை தேடி வரும் அப்படின்றத நான் சொல்லலாம். ஏன்னா இங்கே வந்துட்டு நிறையா நம்ம வாழ்க்கை என்ன இப்படி போயிடுச்சே அப்படின்ட்டு வாழ்க்கையில் வந்து முடங்கி கிடந்துடக்கூடாது. நம்மளாக எந்திரிச்சு உழைச்சா தான் எதையுமே இங்கே வாழ்க்கையில் பண்ண முடியும் அப்படின்றது தான் நம்ம பார்க்கலாம். இந்த வாழ்க்கை என்பது போய்க்கிட்டே இருக்கும், அதை வந்து தடுத்து நிறுத்த முடியாது. வாழ்க்கையில் இருந்த ஒரு பிரச்சனைகள்லாம் ஒரு சின்ன விஷயமா பார்த்துருக்கணும். நம்ம எவ்வளோதோ பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்ட்டு வாழ்க்கையில் வந்து போய்க்கினே இருக்கணும். எது நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம வேலையை நம்ம கரெக்டாக பார்க்கணும்.